நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு இணையதளம் என்ன, அதனால் வந்து நமக்கு என்னென்ன யூஸ் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tnvelaivaaippu.gov.in. So இதுதாங்க தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரைவேட் ஜாப் பற்றியும் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். லேட்டஸ்ட் ஜாப் மேலா பற்றி கூட நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ப்ரைவேட் ஜாப் போர்ட்டல். ஸோ இதுக்கு நீங்கள் லாகின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தனியாக ஒரு அக்கௌண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஜாப் சீக்கராகவும் வந்து லாகின் பண்ணி பார்க்கலாம், எம்ப்ளாயராகவும் வந்து லாகின் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் job fair login, job seeker login. So நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். எல்லாருக்குமே அது நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ என்ன புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரினியூவலும் பண்ணலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. அது எப்படி வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத தனியாகவே நம்ம ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.